இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, அக்டோபர் மாதத்தில் சனி பகவானின் அருளால் எந்தெந்த ராசிகளுக்கு பணமழை கொட்ட போகுதுன்னு பார்க்க போகிறோம். நவகிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கேற்ப பலன்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். சனி பகவான் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் பயணம் செய்து வருகின்றார். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரை இதே ராசியில்தான் சனி பகவான் பயணம் செய்கிறார். நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் தரம் பிரித்து சனி பகவான் இரட்டிப்பாக, அதனால் சனி பகவானை கண்டால் அனைவரும் அச்சப்படுவார்கள். சனி பகவானின் ராசி மாற்றம் மட்டுமில்லாமல் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வருகின்ற அக்டோபர் மூன்றாம் தேதி அன்று ராகு பகவானின் நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணம் செய்ய உள்ளார். சனி பகவானின் சதயம் நட்சத்திரம் பயணமானது கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்ப ஒரு சில ராசிகள் யோகத்தை அனுபவிக்கப் போகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கும்பராசி. சனி பகவானின் சதய நட்சத்திர பயணமானது உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்கும். உங்கள் ராசி முதல் வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். எதிர்பாராத நேரத்தில் வெற்றி மற்றும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் உங்களுக்கு நல்ல பலன். சனி பகவானின் அருளால அடுத்து எந்த ராசிக்கு பணமழை கொட்ட போகுதுன்னா ரிஷபராசி. சனி பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை பெற்றுத்தரும். வேலை மற்றும் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வணிகத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற காலகட்டத்தில் உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தின் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். வாழ்க்கை துணைவியின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ராசியா மிதுன ராசி. சனி பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு விதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி தரும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் வெற்றிகரமாக அமையும். வணிகத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டில் நல்ல பணவரவு உங்களுக்கு இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நிதி ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வசதி மற்றும் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இதுபோல் பல ஜோதிட தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.